தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே ஆமென். அன்பர்களே, மீண்டுமாய் இந்த ஆராதனைக்கு உங்கள் அனைவரையும் அன்போடு வரவேற்கிறேன். உறவுகளை, குறிப்பாக இன்றைக்கு வியாழக்கிழமை குழந்தைகளை அவரிடம் ஒப்பு கொடுத்து ஜெபிங்க. குழந்தைகளை அர்ப்பணிங்கள். வாழ்க்கையில பெரும்பாலும் நம் வாழ்க்கையில யோசிக்கிற சிந்தனைகள், செயல்பாடுகள் எல்லாம் துன்பமெல்லாம் எப்போ மாறும், கஷ்டங்கள் எல்லாம் எப்பொழுது மாறும், எப்பொழுது வாழ்க்கையிலே மகிழ்ச்சி பிறக்கும் என்றால், இன்றைக்கு நற்செய்தி இதுக்கெல்லாம், துன்பத்துக்கெல்லாம், வாழ்க்கையில் இருக்கிற கவலைகளுக்கெல்லாம், வாழ்க்கையில் இருக்கிற நாம் எண்ணிக்கொண்டிருக்கிற இந்த நிலைகள் மாற வேண்டும் என்று எண்ணிக்கொண்டிருக்கிற நிலைக்கெல்லாம் ஆண்டவர் பதில் சொல்றார் பாருங்க. இன்றைக்கு செய்தியில யோவான் நற்செய்தி 16வது அதிகாரம் 20வது வார்த்தையில, உங்கள் துயரம் மகிழ்ச்சியாய் மாறும். அவர்களே, ஆண்டவர் பெயரால் சொல்ற நம்பிக்கையோடு கேளுங்க. மாபெரும் வாக்குறுதியை இறைவன் தருகிறார். மாபெரும் வாக்குறுதி, இறைவன் உலகம் தர முடியாத ஒரு வாக்குறுதியை ஆண்டவர் இன்றைக்கு தருகிறார். அன்பர்களே, உங்கள் துயரம் மகிழ்ச்சியாய் மாறும். நம்பிக்கையோடு கேளுங்க அன்பர்களே, மகிழ்ச்சியாய் நீங்கள் துயரம் என்னவோ அதுவெல்லாம் ஆண்டவர் குறித்த காலம் வருகிற பொழுது ஆண்டவர் பெயரால் ஆசீர்வாதமாய் மாறும். மத்தேயு நற்செய்தி 5வது அதிகாரத்தில் வருவது போல ஆண்டவர் பெயரால் துன்பங்களை அனுபவிக்கிற பொழுது மகிழ்ந்து பேரு வகை கொள்ளுங்கள், அதற்கான கைமாறு மிகுதியாகும். அவர் மகிழ்ச்சியாய் மாற்றுவார். அதற்கான காலங்கள் வரும். எப்படி இயேசுவினுடைய வாழ்க்கையிலும் துன்பங்கள் இருந்தது, பாடுகள் இருந்தது, துயரங்கள் இருந்தது, மறுதளிப்பு இருந்தது. அன்பர்களே, வாழ்க்கையில் பல வேளைகளிலே அப்படி இருக்கும். தளர்ந்தே விடாதீர்கள். தோல்வி மேல தோல்விகள், தளர்ந்து விடாதீர்கள். நீங்கள் நினைத்தபடி குடும்பம் போகல, தளர்ந்து விடாதீர்கள். வாழ்க்கை போராட்டத்தில் சிக்கி தவிக்கிறீர்கள், வாழ்க்கை நிம்மதியாக இல்லை, தளர்ந்து விடாதீர்கள். உங்கள் துயரம் மகிழ்ச்சியாய் மாறும் என்று வாக்கு தருகிறார் இறைவன். அதுதான் இன்றைக்கு நற்செய்தியில 16வது அதிகாரம் 20வது வார்த்தை, உங்கள் துயரம் மகிழ்ச்சியாய் மாறும். பெரும்பாலும் ஆண்டவர் பால் வருகிற துயரங்கள் மகிழ்ச்சியாய் மாறிடும், நிச்சயமா மாறும். நீங்க நீதிக்காய் நின்று துன்பங்களை அனுபவிக்கிறீர்கள் என்றால் உறுதியாய் இன்றைக்கு ஆண்டவர் அந்த உறுதியை தருகிறார். ஆண்டவர் பெயரால் நானும் உறுதியாய் சொல்லுகிறேன், அவர் பெயரால் மகிழ்ச்சியாய் மாறும். இரண்டாவது துயரம் நமக்கு நாமே வர வைத்துக் கொள்கிற துயரங்கள், சில முட்டாள்தனமான முடிவுகள், தவறான முடிவுகள், யோசிக்காமல் பேசியது செய்தது ஒப்பு கொடுத்துருங்க. இதெல்லாம் ஆண்டவர் மன்னிச்சிருங்க, ஆண்டவர் இதெல்லாம் என்கிட்ட இருந்து எடுத்து போடுங்கப்பா, மகிழ்ச்சியாய் மாறும். இரண்டாவது நம்மளுடைய கவனக்குறைவால், அதாவது நம்ப கூடாதவர்களை நம்பி அதனால் வர வைத்த துயரங்கள், மனிதர்களால் வந்த துயரங்கள், கவனக்குறைவால் வந்த துயரங்கள், செய்ய வேண்டியதை செய்யாமல் இருந்திருப்போம், தக்க நேரத்தில் செய்ய வேண்டியதை செய்யாமல் இருந்திருப்போம். அதெல்லாம் கொண்டு வந்து ஆண்டவர் பாதத்தில் வச்சு, அப்பா இதெல்லாம் என்னால் வந்த துயரங்கள், எடுத்து போடுங்க.
மூன்றாவது அன்பர்களே, நல்ல பழக்க வழக்கங்கள் இல்லாமல், நல்ல பழக்க வழக்கங்களை வளர்த்து கொள்ளாமல், நல்லது செய்யாமல் இருந்த தருணங்கள். காலையில் எழுந்திரிச்சு ஜெபிக்கணும், ஜெபிக்காமல் இருந்த தருணங்கள். கோயிலுக்கு போய் ஆசீர்வாதத்தை தேடணும், தேடாமல் இருந்த தருணங்கள். அன்பர்களே, ஆண்டவர்கிட்ட கொண்டு வாங்க. காலையில் திருத்தணி பங்குல நான் இருக்கிறேன். ஒரு பிள்ளைகள் என்னை தேடி வந்தார்கள், திருமணத்திற்காக தேடி வந்தார்கள். அப்பொழுது அந்த திருமணத்துக்காய் தயாரித்து கொண்டிருக்கிற அந்த மணமகன் தயாரித்து கொண்டிருக்கிற அந்த பிள்ளையை நான் பார்த்ததே இல்லை கோயிலில். இப்போ ஏன் தம்பி நீ கோயிலுக்கு வரதில்லை? அவங்க அம்மா வருகிறார்கள், இந்த குடும்பம் வருது, இந்த பையன் வருவதே கிடையாது. நான் வந்து ஒரு வருடம் ஆகிறது, முதல் முறையாய் பார்க்கிறேன். அவன் திருமணத்துக்காக என்னை வந்து பார்க்குறான். அப்பொழுது அவன் சொன்னது, ஃபாதர் நான் இந்த வேலை செய்கிறேன். அவன் சொல்கிறதுதான் நியாயமானது தான். ஞாயிற்றுக்கிழமையிலையும் வேலைக்கு போகிறான், ரொம்ப கஷ்டப்பட்டு உழைக்கிறான், வேலை செய்கிறேன், பண்ணிகிட்டு இருக்கேன், என்னால் வர முடியல ஃபாதர். இப்போ நான் கேட்டேன், இவ்வளோ நாள் ஓடனையே கோயிலுக்கே வரல, ஒரு வருஷம் நான் வந்து ஒரு வருடம் முன்னேரம் ஆயிற்று, அவனை ஒரு முறை கூட பார்க்கல, இவ்வளோ ஓடி ஓடி செய்தியே என்ன சாதித்தா, என்ன இருந்தது உன் கையில்? அவன் ஒன்றும் இல்லை ஃபாதர் என்று சொன்னான். அதான் நான் அவனிடம் சொன்னேன், பிரியமான மகனே, நீ அவரை வந்து பிடி, உன் உழைப்பு உண்மைதான், அதை மத்தியில ஆண்டவருக்கு நேரத்தை ஒதுக்கு, அதான் நல்ல பழக்க வழக்கம். நீ அவரை வந்து பிடிச்சிட்டு பாடுறா தம்பி, உன் வாழ்க்கையில நீ என்னெல்லாம் ஓடினாயோ இந்த கையில நிற்கும். அன்பர்களே, நீங்கள் உழைத்த உழைப்பு அது பலன் உங்க கையில நிற்கணும். அன்பர்களே, உங்கள் பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிற நாள் இந்த வியாழக்கிழமை, பிள்ளைகளுக்காக நீங்க செய்கிற ஒன்று உங்கள் வீட்டில் நிற்கணும் அன்பர்களே. அதுக்கு ஆவியானவர் வேண்டும், அதுக்கு ஆண்டவர் வேண்டும். அதான் அவர் சொல்லுகிறார், நான் வருகிற பொழுது உங்கள் துயரங்கள் மகிழ்ச்சியாய் மாறும். ஆனால் நீ அதற்கு அவரிடம் இருக்கணும் அல்லவா? இல்ல பழக்க வழக்கங்களை வளர்த்துக்கொள். எனவே இரண்டு வகையான துயரங்கள். ஒன்று, நீதியின் பால் வருகிற துயரங்கள், மகிழ்ச்சியா ஆண்டவர் மாத்துவார். நீங்க நல்லதுதான், நீங்க தவறே செய்யல, ஆனால் தண்டனை அனுபவிக்கிறீர்கள், பேர் வகை கொள்ளுங்கள். நான் சொல்ல, பைபிள் சொல்லுது, விவிலியம் சொல்கிறது, மத்தேயு நற்செய்தி 5வது அதிகாரம் சொல்கிறது, மகிழ்ந்து பேர் வகை கொள்ளுங்கள். உங்களுடைய கைமாறு ரொம்ப பெருசு, நீங்க ஆண்டவரிடந்து பெறப்போவது ரொம்ப பெரியது, மாறும். நம்பிக்கையோடு காத்திருங்கள், நம்பிக்கையோடு காத்திருந்து ஜெபியுங்கள், மாறும். இரண்டாவது, நம்முடைய செயல்பாடுகளால் வருகிற துயரங்கள், நமக்கு நாமே வர வைத்த கேடுகளை எல்லாம் ஒப்பு கொடுங்க. அப்பா இதை மாத்துங்கப்பா, ஆண்டவரே நான் தெரியாமல் செய்து விட்டேன், இந்த துயரங்களெல்லாம் மாற ஒப்பு கொடுக்கிறேன், ஆண்டவரை ஆசீர்வதிங்க, ஓ ஆவியானவரை என் மீது இறங்குங்க, ஓ நற்கருணை ஆண்டவரை உம்மை துதிக்கிறேன், உம்மை ஆராதிக்கிறேன், உம்மை நன்றி செலுத்துகிறேன், அப்பா மாத்துங்க கேளுங்க. அன்பர்களே, உங்கள் வாழ்க்கை ஆசீர்வாதமாய் மாறும். மீண்டும் சொல்கிறேன், மாபெரும் வாக்குறுதிங்க. இந்த உலகத்துல உங்க கணவன் மனைவி பிள்ளை அப்பா அம்மாங்க தர முடியாத வாக்குறுதியை ஆண்டவர் தருகிறார். இந்த உலகமே தர முடியாத வாக்குறுதி. உங்கள் துயரம் மகிழ்ச்சியாய் மாறும். யாருங்க சொல்ல முடியும்? ஆனால் இன்றைக்கு ஆண்டவர் சொல்கிறார், உன் துயரம் மகிழ்ச்சியாய் மாறும், நமது துயரம் மகிழ்ச்சியாய் மாறும். நன்றி அப்பா.
வார்த்தைக்கு நன்றி. உங்கள் பிள்ளைகளை எல்லாம் ஒப்பு கொடுங்க. இதோ ஆண்டவர் இயேசு சாமி இந்த வியாழக்கிழமை குழந்தைகளுக்காய் ஜெபிக்கிற இந்த குழந்தை இயேசுடைய இரக்கத்திற்காய் உங்கள் பிள்ளைகளை ஒப்பு கொடுங்க. ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஒப்பு கொடுங்க. யாரெல்லாம் ஒப்பு கொடுக்கிறார்களோ, ஜெபிக்கிறார்களோ, ஆண்டவரை நீங்க தொடுங்கப்பா, நீங்க வழி நடத்துங்க ராஜா. உங்கள் பெயரால் பிள்ளைகள் வாழட்டும், உங்கள் பெயரால் பிள்ளைகள் சாட்சியமா இருக்கட்டும், உங்கள் பெயரால் பிள்ளைகள் ஆசீர்வாதமா இருக்கட்டும். துயரங்களெல்லாம் ஒப்பு கொடுக்கிறேன், என்ன கவலைகளெல்லாம் பிள்ளைகள் ஒப்பு கொடுக்கிறார்கள், என்ன பிரச்சனைகளை பிள்ளைகள் சந்திக்கிறார்களோ ஆண்டவரை மாறட்டும் அப்பா. ஓ ஆவியானவரே எங்கள் மீது இறங்குங்க. ஆண்டவரே எங்களை வழி நடத்துங்க, எங்களை ஆசீர்வதிங்க. ஆமென். ஜெபிப்போமாக. இறைவா, இந்த வியப்புக்குரிய திருவருட் சாதனத்திலே உடைய திருப்பாடல் நினைவை எங்களுக்கு விட்டு சென்றீர். திருவுடல் திரு ரத்தம் ஆகியவற்றின் மறைபொருளை வணங்கும் நாங்கள் மீட்பின் பலனை இடைவிடாமல் அனுபவிக்க அருள் புரியும். என்றென்று வாழ்ந்து ஆட்சி செய்கின்றோம் மன்றாடுகிறோம். ஆமென். தந்தை, மகன், தூய ஆவியார் நிறைவாய் ஆசீர்வதித்து சாட்சியமாய் உங்களை வாழ வைப்பாராக. அவர் கிருபையில நீங்கள் ஆசீர்வாதத்தை காண்பீராக. ஆமென். எனவே அன்பர்களே, ஒவ்வொரு நாளும் பிற்பகல் 3 மணி அளவில் இது ஆராதனையானதை வழங்கி கொண்டிருக்கிறோம். எனவே யாருக்கு தேவை என்று நினைக்கிறீர்களோ அவர்களோடு பகிர்ந்து கொள்ளுங்க. God bless you.